வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு இரண்டு மூன்று செய்தி. செம்மணியை தொடர்ந்து மண்டைதீவிலையும் நிறைய எலும்புக்கூடுகள் இருக்குது என்று சொல்லி ஒரு சந்தேகம் வழி வந்திருக்குது. மண்டைதீவிலையும் கிண்டி பார்க்கணும், மண்டைதீவில் உள்ள கிணறுகளுக்குள்ளேயும் நிறைய எலும்புக்கூடுகள் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி யாழ் மாவட்ட எம்பியாக இருக்கிற ஸ்ரீதரனும் ஒரு சந்தேகத்தை தெரிவித்திருந்தவர். அந்த சந்தேகத்தின் அடிப்படையிலையும் இன்னும் சில சில தகவல்களின் அடிப்படையிலையும் மண்டைதீவிலையும் சில எலும்புக்கூடுகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அடுத்த செய்தி என்னென்றால், ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பதவி காலத்தில் அந்த பதவி பதவியை துஷ்பிரயோகம் செய்து வெளிநாடுகள் பயணம் செய்த வகையால் அரசாங்கத்துக்கு நிறைய இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டார் என்று சொல்லி இன்றைக்கு அவரை நாலாம் மாடிக்கு அழைக்கப்பட்டிருக்குது. சிஐடியினர் அவரோட முன்னிலையாக சொல்லி சிஐடியினர் அழைச்சிருக்கணும். இன்றைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு போய் வருவார், போய் வாக்குமூலம் கொடுத்துட்டு வருவார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அடுத்ததாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், பிமல் ரத்நாயக்காவுடைய ஒரு விவாதத்தின் போது சொல்லியிருக்கிறார், நீங்கள் தலைவருடைய பெயரை பயன்படுத்த வேண்டாம், நீங்கள் உங்களோட உங்களுடைய ஆட்களை பயன்படுத்துங்க, எங்களோட தலைவருடைய பெயரையோ எங்களுடைய தலைவருடைய பண்புகளையோ எங்களுடைய தலைவருடைய பெறுபவர்களையோ நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் பிமல் ரத்நாயக்காவை நோக்கி சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு தகவல் உண்டு. அடுத்ததாக நிறைய ஊழல்கள் தெல்லிப்பளை ஆஸ்பத்திரியில் நிறைய ஊழல்கள் நடக்கிறதாகவும், மற்றது மானா பிரதீபன் அவர் அரசாங்க அதிபராக இருக்கிறார், அவர் நிறைய ஊழல்களுக்கு மத்தியில் தான் அவர் இன்றைக்கு அரசாங்க அதிபராக இருக்கிறார் என்று சொல்லி நிறைய ஊழல்களையும் அர்ச்சுனா ராமநாதன் எடுத்து வச்சிருக்கிறார். இந்த மூன்று செய்திகளையும் இன்றைய பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள், லைக் பண்ணுங்க, தொடருங்க என்று கேட்டுக்கொண்டு செய்திக்கு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொண்ணூறுகளில் நிறைய ஆட்கள் காணாமல் போனால் அந்த நேரம் கேள்வி பதில் இல்லை. செம்மணியில் நடந்தது மாதிரி காணாமல் போய்விட்டார்கள் என்று சொன்னால் இராணுவம் கொண்டு போயிட்டு என்று சொல்லி ஒரு கவலையோட மக்கள் விடுதலை புலிகள் இருந்த நேரம் மக்கள் என்ன செய்த என்று சொன்னால் இப்படி போயிட்டுது, சர்வதேசத்துக்கு அறிவிக்கிறார்கள், அறிவிக்கணும், மற்ற வேற வழி ஒன்றும் இல்லை, காணாமல் போனவர் காணாமல் போனதாகவே இருந்தது. அந்த அந்த நேரத்தில் இராணுவத்தினருக்கும் அதை பற்றி பெரிய ஒரு ஒரு பயம் இருக்க இல்லை. உலகம் தங்களை நோ நோக்கி கை நீட்டும் அல்லது கேள்வி கேட்கும் என்று சொல்லி பயம் இருக்க இல்லை. அந்த நேரம் இராணுவத்தினர் என்ன செய்த என்று சொன்னால் தமிழர்கள் என்று அடிச்சு கொண்டு போட்டு அப்படியே கிடங்கு வெட்டி தாட்டதும் இப்படி இப்படி நடந்திருக்கு. அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் மண்டைதீவு பக்கத்தில், மண்டைதீவு, மண்கும்பான், அல்லைப்பட்டி அந்த பக்கத்துல எல்லாம் நிறைய இளைஞர்களையும் யுவதிகள், பெண்கள், ஆண்கள் என்று வேறாமலுக்கு அவ்வளவு பேரையும் கூட்டிக் கொண்டு வந்து இராணுவத்தினர் கொண்டு வந்து அடிச்சடிச்சு கொண்டு போட்டு கிணறுகளுக்கு தூக்கி போட்டதாகவும், அங்கே பெரிய பெரிய மணல் திட்டுகளாக இருக்கு, அந்த மணல் திட்டுகளுக்குள்ள புதைச்சதாகவும் ஒரு செய்தி ஒன்று இருக்கு. அந்த நேரத்தில் அந்த கொலைகளுக்கு உடந்தையாக இருந்தது டக்ளஸ் தேவானந்தா இருந்தவர் என்று சொல்லி இப்ப கூட சமீபத்தில் ஸ்ரீதரன் ஒரு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார். உண்மையும் அப்படி நடந்திருக்கின்றது தான் ஊகிக்கக்கூடியதாகவும் இருக்குது. நடந்த நடவடிக்கைகளும் அந்த நேரம் நடந்த நிலை நில நிலைப்பாடுகளும் பார்க்கல இந்த ஒட்டுக்குழுக்கள் எல்லாம் ஆக்களை காணாமல் செய்தது, இல்லாமல் பண்ணினதெல்லாம் நூறு வீதம் இராணுவத்தை விட ஒட்டுக்குழுக்கள் தான் தமிழர்களை கொண்டு போய் அழிக்கிறதுக்கும் காட்டி கொடுக்கறதுக்கும் தலையாட்டுறதுக்கும் இருந்தபடியால் அவர்கள் முக்கிய பங்கு வகித்தவர்கள் என்றதால டக்ளஸ் தேவானந்தா அவனுடைய பங்கு இந்த அல்லைப்பட்டி காணாமல் போனதில் இருக்கும் என்று சொல்லியும், அந்த அல்லைப்பட்டியில உள்ள கிணறுகளை தோண்ட வேணும், மற்றது மணல் திடல்களை எல்லாத்தையும் பரிசோதித்து பார்க்கணும் என்று சொல்லி இப்ப ஒரு தகவல் ஒன்று வெளியில வந்திருக்குது. முன்னைய காலங்களில் கேள்வி இல்லாமல் பதில் இல்லாமல் போயிட்டு இருந்தோடனே இப்போ தான் வருகுது என்ன மாதிரி என்று சொன்னால், அந்த ருவாண்டாவில் நடந்த படுகொலைகளுக்கு சர்வதேசத்தில் கொண்டு போய் முறைப்பாடு செய்த மாதிரி இலங்கையில் உள்ள பிரச்சனைகளையும் இன்றைக்கு பிரித்தானியாவில் உள்ள ஒரு tamil அமைப்பொன்று பிரித்தானிய பாராளுமன்றம் வரைக்கும் கொண்டு போகுது, சில தகவல்களை கொண்டு போகுது என்று சொல்லியும், இப்ப மனித படுகொலை செம்மணியில் நடந்ததையும் அந்த பிரித்தானிய அமைப்பு பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு கொண்டு போக போகுது என்று தெரிஞ்ச வழியால் இந்த மண்டைதீவு பிரச்சனையையும் இப்ப கிளறினும் இதையும் கொண்டு போய் நீங்கள் கொண்டு போக வேணும் என்று சொல்லி, ஏனென்றால் மனிதர்கள் நிறைய தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட இடம் எல்லாம் இருக்குது. அது மண்டைதீவு மட்டுமல்ல, செம்மணி மட்டுமல்ல, அது கிளிநொச்சியில பல இடங்கள் இருக்குது, முல்லைத்தீவுல நிறைய இடங்கள் இருக்குது, மன்னார்ல இருக்குன்னு சொல்லப்படுது. அதை விட இராணுவத்தினர் கொண்டு போய் தடுத்து வைக்கப்பட்ட இடங்கள் என்று சொல்லக்கூடிய வவுனியாவுக்கு வெளியில பூந்தோட்டம், மற்றது மடுக்கந்தை, மற்ற செட்டிகுளம், இந்த இடங்கள் எல்லாம் அந்த இராணுவத்தினர் கொண்டு போய் புன புனர்வாழ்வு அளிக்கிறோம் என்று சொல்லி கன பேரை கொண்டு போய் அதுல ஒரு ஐயாயிரம் ஐநூறு பேரை கொண்டு போயிருந்தால் முந்நூறு பேர் இல்லாமல் போயிட்டோம். அதுல இருநூறு பேர் நூத்தி ஐம்பது பேர் தான் திரும்பி வந்தது, மிச்ச பேர் இல்லாமல் போயிட்டோம். அப்போ அந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட இடங்கள் கொண்டு போன கொண்ட கொன்றவர்கள் அடிச்சு ஒன்று சேர்த்தது, கொல்றது கண்டு சா அடிச்சு கொன்றது, இப்படியெல்லாம் இருந்திருக்கு. இதுகளில் இவ இவர்கள் என்ன செய்யறா அந்த நேரம் இதை டிஸ்போஸ் பண்றது கொண்ட கடற்கரையிலையோ கொண்டு போய் கடல்ல கொண்டு எறிஞ்சது இருக்குது, குளத்துல கொண்டு போட்டது இருக்குது, ஆற்றில போட்டது இருக்குது, நிலத்துல புதைச்சது இருக்குது, இப்படி இப்படி நிறைய இருக்குது. இதுகளில் அதே போல இந்த தொண்ணூறுகள்ல நடந்த அட்டூழியங்கள் ஒன்று மண்டைதீவு பகுதியில் இருக்குன்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று இப்போ கிளப்பி இருக்கணும். இதை பிரித்தானியாவில் உள்ள ஒரு tamil அமைப்பு தான் அதை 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 வெளியில கொண்டு வரும். வெள்ளைப்பட்டி, மண்கும்பான், மண்டைதீவு எல்லாம் ஒரு கிண்டி பார்க்க வேணும். அந்த அதுக்குள்ள நிறைய எலும்புக்கூடுகள் இருக்கிறதாக சந்தேகப்படுறதாக ஒரு செய்தி ஒன்று இன்றைக்கு கிடைக்கப்பட்டிருந்தது நண்பர்களே. அடுத்த செய்தியாக ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி காலத்தில் அவர் செயலாளர்களை வச்சிருந்தவர். அவருக்கு ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலோசகர்கள், அந்த ஆலோசகர்களுக்கு ஆலோசகர்கள் ஒரு நூற்றி அறுபது பேர் இப்படி இருந்தவை. அவ்வளவு பேருக்கும் வாகனங்கள், வெஹிக்கிள்கள், அவ்வளவுக்கும் வாசஸ்தலங்கள் எல்லாம் கொடுத்து தான் அவர் வச்சிருந்தவர். வச்சுட்டு பெரிய பிற டாம்பிகமாக வாழ்ந்த ஒரு ஆள் தான் ரணில் விக்ரமசிங்க. அவர் ஒரு சுற்றுப்பிரயாணம் ஒன்று வழிகிட்டிருக்கிறார். அமெரிக்காவுக்கு போய் அப்படி லண்டனுக்கு போய் அப்படி வந்திருக்கிறார். அதுல வந்து அமெரிக்காவுக்கு போன சுற்றுப்பிரயாணம் உண்டு அரசாங்கத்தினுடைய ஒரு அலுவல் காரணமா போனோன்னு சொல்லியும், அதே நேரத்துல தன்னை அந்த அரசாங்கத்தோட சேராதோ இன்னும் ஒரு ஒரு கருமம் ஒன்றை போய் லண்டன்ல போய் ஒரு பட்டமளிப்போ என்ன ஒன்று நடத்துறதுக்கு லண்டன்ல போய் எக்கச்சக்கமான காசு செலவழிச்சிட்டார் என்று சொல்லி ஒரு முறைப்பாடு ஒன்று இப்பதான் போயிருக்கு. அந்த முறைப்பாட்டுக்கு விசாரணை அளிக்கிறதுக்கு இன்றைக்கு சிஐடியினர் முன்னிலையாக சொல்லி சொல்லியிருக்கிறோம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்பது மணிக்கு அவர் ஆஜராக போனோம் போறார். போய் இன்றைக்கு போய் முறைப்பாடு கொடுத்துட்டு வருவார் என்று சொல்லப்படுது. அதே நேரத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் சொல்றார், அவர் கட்டாயம் ஜெயிலுக்கு போவார், அவர் ரிமாண்ட் பண்ணப்படும் இன்றைக்கு, இல்லைன்னு சொன்னா நான் இந்த வேலையை விட்டுறேன் என்று சொல்லி அவர் ஒரு யூடியூபர் சவால் விடுறார். அது என்ன எந்த அளவுல ஒரு நம்பிக்கையை வச்சு கொண்டு சொல்றாரு தெரியல. ரணில் விக்ரமசிங்க அந்த உள்ளுக்கு போய் விசாரணை முடிஞ்சதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று சொல்லி அந்த யூடியூபர்கிட்ட ஒரு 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 ஐடியா, ஒரு ஒரு எண்ணமா இருக்குது. என்ன மாதிரி நடக்கோ தெரியல. ஆனால் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க மூ நாலாம் மாடியில கொண்டு போய் தன்னுடைய ஒரு வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக தன்னுடைய உதவியாளர் சகிதம் போறதை காணக்கூடிய இருந்தது நண்பர்களே. அடுத்த டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்கள், அவர் வழமையாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிற மாதிரியான பேச்சு தானே பேசுறவர். அவர் அவர் செய்கிறதுகள் எல்லாம் சரி என்று சொல்வார், மற்றவர் செய்த அப்படி என்று சொல்வார். அதே நேரத்தில் அவர் கதைக்கிறதால தான் மக்களும் கொஞ்சம் விரும்பினோம். ஏன்னு சொன்னா குற்றங்கள் வெளியில வரும், யார் செய்கிற குற்றத்தையும் கா காட்டி கொடுத்துருவார். தான் ஒரு குற்றவாளியோட போய் கதைக்கிறது பிரச்சனை இல்லை என்று சொல்லுவார், இன்னொருத்தர் இன்னொருத்தரோட கதைச்சு கொண்டா அது பிரச்சனை என்று சொல்லி அதை கூட வெளியில கொண்டு வந்து ஒரு ஒரு இஷ்யூவாக்கி கதைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அர்ச்சுனா ராமநாதன். அவர் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. இப்ப அர்ச்சுனா ராமநாதன் போல ஒரு எம்பி இல்லை என்று சொன்னாலும் கணக்கு முறைகேடுகள் வெளியில தெரியாது, நடவடிக்கை எடுக்கணும் எடுக்க இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். ஆனால் இப்படி ஒரு முறைப்ப முறைகேடு நடக்கிறதுன்றதே தெரியாமலுக்கு போயிடும். இந்த டிபார்ட்மெண்ட்டுகள் முழுக்களும் அப்படித்தான் இருந்திருக்கு. இன்றைக்கு டிபார்ட்மெண்ட்டுகளில் கொஞ்சம் பயப்படுறது காரணம் என்னென்றால், அர்ச்சுனா ராமநாதன் இருக்கிறார், போய் பாராளுமன்றத்தில் சத்தம் போட்டுருவார், மற்றது ஆக்களுக்கு தெரியப்படுத்திடுவார், தங்களுடைய பொட்டுக்கேடு எல்லாம் வெளியில வந்துடும் பயப்பட்டே கொஞ்சம் கொஞ்சம் திருத்தங்கள் நடந்திருக்கு. அதுல வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில ரெண்டு வைத்தியர்களினுடைய பேரை குறிப்பிட்டு சொல்லி சொல்றார். அங்க ஒரு கட்டடம் ஒன்று கட்டுறதுக்கு துவங்கி இருக்கணும். அந்த கட்டடத்துல எக்கச்சக்கமான நிதி மோசடி நடந்திருக்குது. அங்கே ஒரு எக்கவுண்டனே இல்லை.
அந்த அக்கௌண்டன்ட் இல்லாமலுக்கு எப்படி கணக்குகள் வழக்குகள் பார்க்கறது அப்படி என்று சொல்லி கணக்கு கேள்விகள் இருக்குது. இது ஒரு கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம்தான். இது வெளியில வந்துட்டு நீ எப்படியும் பாராளுமன்றத்தில் போனபடியால் இது ஒரு இதுக்கு உட்படுத்தப்படும், ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் அல்லது ஒரு கவனத்துக்கு கொண்டு வரப்படும் என்ற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்ததாக மான மான பிரதீபன் பிரதீபன் அவர்கள் அரசாங்க அதிபராக இருக்கிறதுக்கு முதல் உதவி அரசாங்க அதிபர் அப்படி எப்படி குறைஞ்ச குறைஞ்ச நிலையில் இருந்து கொண்டு மாவட்ட செயலாளர் அப்படி இருந்து கொண்டு இருக்கையில் அவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு செய்த ஊழல்களை பற்றின சில ஆதாரங்களை எடுத்து வச்சிருக்கிறார் இந்த இப்போ அர்ச்சுனா ராமநாதன். அந்த நேரத்தில் அரசாங்க அதிபராக இருந்த இப்ப இருக்கிற ஆளுநர் வேதநாயகன் மருதலிங்கம் பிரதீபனை வேலை அவர் அவர் ஊழல்வாதி என்றதை சுட்டிக்காட்டின கடிதங்கள் எல்லாம் இருக்கிறதாகவும் இப்ப அர்ச்சுனா ராமநாதன் அதுகளை சபையிலையும் எடுத்து வைக்கிறார், பாராளுமன்ற சபையிலையும் எடுத்து வைக்கிறார். மற்றது பத்திரிகைகளுக்கு தெரியக்கூடியதாகவும் அந்த விடயங்கள் எடுத்து வைப்படுது. இப்போ இந்த முறை இப்ப நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டபிள்யூ எம்டிஜே பெர்னாண்டோ என்று சொல்லி ஒரு அரச அமைச்சரவையின் செயலாளருடைய கடிதத்தோட அவர் வந்து தொடர்ந்து அரசாங்க அதிபராக, நிரந்தரமான அரசாங்க அதிபராக பொறுப்பேற்றுக் கொண்டு இருக்கிறார். அப்ப இதுக்குள்ளதான் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளையும் அர்ச்சுனா ராமநாதன் எடுத்து வைக்கிறார். அவர் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டுகளில் செய்த ஊழல்களும் அவர் துஷ்பிரயோகங்களை பற்றியும் எடுத்து வைப்படுது. இது அவருடைய பதவிக்கு, அரசாங்க அதிபராக இருக்கிற பிரதீபனுடைய பதவிக்கு என்னென்ன வேட்டு வைக்க போதோ தெரியல. இந்த கவனத்தில் கொள்ளப்படும். இந்த அரசாங்கமும் சும்மா இல்லை. இப்போ எல்லாரையும் பேசாமல் பார்த்து பார்த்து கொண்டு இருக்குது. பார்த்து பார்த்து கொண்டு அவ்வளோ அவ்வளோ பேற்று காரணங்கள் ஏதாவது குற்ற செயல்கள் இருந்தால் அதுகள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக நடந்து கொண்டுதான் இருக்குது. இந்த அரசாங்கம் சும்மா பார்த்து கொண்டிருந்ததில்லை. குற்றம் அங்கு நடந்ததோ அந்த குற்றம் சரியாக நிரூபிக்கப்பட்டால் நிச்சயமாக அது கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிற வழியால் அர்ச்சுனா ராமநாதன் சொல்ற இந்த குற்றச்சாட்டுகளும் அரசாங்க அதிபர் பிரதீபனுக்கு எந்த அளவில் பாதிப்பை உண்டாக போகுதோ தெரியல. ஏதா நிச்சயமாக ஏதாவது பாதிப்பு உண்டாகும். மற்றது தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில நடந்த முறைகேடுகளை அவர் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறார். அங்க நம்ம இப்படி இப்படி நடக்குது, அங்க உள்ள ரெண்டு மூன்று டாக்டர்மார், உயர் பதவியில் இருக்கிற ரெண்டு மூன்று டாக்டர்மார் கடும் படு மோசமான ஊழல்களை செய்து கொண்டிருக்கணும். ஒரு சொல்வழியும் கேட்கறதில்லை. அவர்கள் தாங்கள் நினைச்சபடி நினைச்சதை நினைச்ச மாதிரி செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளும் மெல்ல மெல்லமாக ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்றுதான் தெரியக்கூடிய இருக்கு நண்பர்களே. இன்றைக்கு இந்த மூன்று செய்திகளுடன் இன்றைய செய்தியை முடி நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ.
உங்களோட ஆதரவைத்தான் நான் வேண்டியிருக்கிறேன். எனக்கு ஒரு நேரத்தில் இந்த என்னுடைய வீடியோக்கள் நல்ல நல்ல ரீச்சாக இருந்தது, நல்ல ஓட்டம் ஓடினது. நான் ஒரு ஒன்றரை மாதம் ஒரு மாதம் சச்சம் ஒரு விடுப்படுத்து கொண்டு ஸ்ரீலங்காவுக்கு போய் வந்ததும் ஒரு காரணம். அதே நேரத்தில் எனக்கு நான் சாதகமாக ஒருத்தருக்கும் இருக்கு இல்லை என்றதும் சில பேருக்கு எதிராக இருக்கிறன்றதும் எனக்கு ஒரு நெகட்டிவாக ஒன்று இருக்குது என்று எனக்கு தெரியுது. அதால கொஞ்சம் பேர் என்னுடைய பார்வையாளர்கள் என்னுடைய இப்போ இருக்கிற பதிமூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ல அரைவாசி பேர் அவர்களுக்கு என்னில் ஒவ்வாமையில் அவைகள் அதில் கொஞ்சம் நிராகரிக்கணும்ன்றது நிச்சயமாக தெரியுது எனக்கு. அவர்கள் நேர்மையாக நான் சொல்றதை ஏற்றுக்கொண்டு என்னுடைய செய்தியை பார்க்குறேன்டா பார்க்கலாம், பார்க்க இல்லைன்னு சொன்னால் அவர்களுடைய விருப்பம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு மற்றும்படி நான் வந்து வேணுமென்று ஒருதரை தாக்கி சொல்லணும்னு சொல்லியோ அல்லது ஒருதரை மைனஸ் பண்ணணும்னு சொல்லியோ நிச்சயமாக நான் செய்தி சொல்றதில்லை. என்னுடைய மனதுக்கு பட்ட மாதிரியும் நடக்கிற நடவடிக்கைகளையும் சரியாக சொல்லணும்னு தான் யோசிக்கிறேன் நான். சரி நண்பர்களே, என்னுடைய செய்தி பிடிக்கிறார்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். புதிதாக வாரவர்கள் புலியானதுகள் சரியானதுகளை நீங்கள் உங்களுடைய கொமெண்டுகள் எழுதினால் எனக்கு ஒரு ஆத அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்றதையும் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.